ஹாய், ஹலோ, வணக்கம். இன்னைக்கு கடைசி நாள். சென்னையிலிருந்து கர்நாடகாவிற்கு கிளம்பியாச்சுங்க. சண்டே அன்னைக்கு காலையில் 6 மணிக்கு எடுத்த பதிவு தான் நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். நான் ஊருக்கு கிளம்பி போகிறதுக்கு முன்னாடி எனக்கு ரொம்பவுமே பிடிச்ச இந்த பவளமல்லி செடிக்கிட்ட போய் நின்று கொஞ்ச நேரம் அதனுடைய அழகை ரசித்து அது கூட பேசிட்டு அதில் இருந்த பூக்களை எல்லாம் பறித்து எடுத்துக்கிட்டு அப்புறம் தான் கிளம்பி வந்தேங்க. சின்ன வயசுலேருந்தே எனக்கு செடிகள்னால் ரொம்ப பிடிக்குங்க. நான் 3வது 4வது படிக்கும்பொழுதே ரோட்டில் போகும்போது அங்கே ஏதாவது செடிகள் இருந்தால் பிடுங்கி கொண்டு வந்து வீட்டில் நட்டு வைப்பேன். அதே மாதிரி எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போகும்போது அவங்க வீட்டில் ஏதாவது செடிகள் இருந்தால் வாங்கி கொண்டு வந்து வீட்டில் வைக்கிறது என்னோடய வழக்கம். அதுக்கு தகுந்த மாதிரியே எனக்கு மேக்ஸ்னால் ரொம்ப பயம்ங்க. மேக்ஸ் டீச்சர்னாலே பயம்தான். அதனாலேயே நான் +1 +2 படிக்கும்போது பியூர் சயின்ஸ் குரூப் எடுத்து படித்தேன். ஆனால் அதுலேயும் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி அப்படின்னு கொஞ்சம் இந்த மாதிரி ஃபார்முலா போட்டு எழுதுகிற மேக்ஸ் எல்லாம் வந்துச்சு. அது வேற கதை. அதில் எனக்கு ரொம்பவே பிடிச்ச சப்ஜெக்ட் இந்த பாட்னி தாங்க. பாட்னி சாரையும் எனக்கு ரொம்பவே பிடிக்குங்க. ப்ராக்டிக்கல் நடக்கும் பொழுது எங்கள் ஸ்கூலோட பின்பகுதியில் ஒரு பெரிய தோட்டம் மாதிரி இருக்கும். அங்கே கூட்டிக்கிட்டு போய் எல்லா செடிகளையுமே அப்படியே உக்காந்து அந்த பூ கனி எல்லாத்தையுமே ரொம்ப அழகாக எங்களுக்கு விளக்கம் சொல்லுவார். அதனால தான் என்னவோ எனக்கு செடிகள்னால் ரொம்ப பிரியம். எப்போவுமே எந்த செடிகளை பார்த்தாலும் உடனே அதை பற்றி நான் ஆராய ஆரம்பிச்சிடுவேன். எனக்கு தெரிஞ்ச சில செடிகள், மரம் வகைகள், மூலிகைகள் எல்லாத்தையுமே நான் முடிஞ்ச அளவுக்கு ஆராய்ச்சி பண்ணி தான் என்னோடய பதிவில் நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். மாடி தோட்டம் வச்சு நிறைய வகையான பூச்செடிகள், காய்கறிகள் இது எல்லாமே வளர்த்துருக்கேன். எல்லாத்துக்குமே காரணம் எனக்குள்ளே இருந்த இந்த செடிகளை பற்றிய ஒரு பற்று தான். எங்கள் அப்பாவுக்கும் தோட்டத்தில் ரொம்பவே ஆர்வம். அவரும் நிறைய செடிகள் வளர்ப்பார். அதனுடைய பழக்கமும் என்னோட கலந்துடுச்சு. சேஞ்சிங் ரோஸ் செடியை பற்றி ஒரு பெரிய கதையே இருக்குது. அடுத்த ஷார்ட்ஸில் சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you.